என்னப்பா வெற்றி, இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு போலையா?
ஆமாப்பா, இன்னைக்கு 12வது ரிசல்ட் வருதுப்பா. அதனால் வீட்டில் இருக்கேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துரும்னு நினைக்கிறேன்.
அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அப்பா வந்துருச்சுப்பா ரிசல்ட்டு. நான் 600க்கு 550 மார்க்குப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாஸ் ஆயிட்டியா இல்லையா?
ஆயிட்டேன்ப்பா.
கட்டி புடுறா. அப்புறம் வெற்றி, அடுத்து நீ மேல் படிப்பு வேற படிக்கணும்.
ஆமாப்பா.
இரு அப்பா ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன். ஹலோ ஐயா, ஐயா ஐயா, நான் கண்ணன் பேசுகிறேன் ஐயா. என் பையன் 12வது முடிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்திருக்காயா. 600க்கு 550 மார்க் எடுத்திருக்காயா. அடுத்து மேல் படிப்பு வேற படிக்கணுமே, என்னய்யா செய்யலாம்?
ஓ அப்படியா கண்ணா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை கண்ணா. ரொம்ப பெரிய காலேஜில் சேர்த்தா உனக்கு ரொம்ப செலவாயிரும். அதனால் நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது, அந்த காலேஜில் சேர்த்து விட்றேன். உன் பையனை நாளைக்கு அங்கே வர சொல்லு.
சரிங்கய்யா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சரிங்க, நாளைக்கு வர சொல்லிடுங்க.
சரிங்கய்யா. ஐயா வெற்றி,
அப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா வந்து பேசிட்டேன்ப்பா.
சரிங்கப்பா.
நாளைக்கு போயிட்டு அந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு வந்துருப்பா.
ஆ
சரிப்பா, அப்பாவுக்கு வேலைக்கு நேரமாச்சு, அப்பா கிளம்புறேன், நீ சாப்பிட்டு வீட்டில் இருப்பா.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏய், இவன் மூஞ்சியா பாடுறா.
என்னடா மூஞ்சி இது, அடிக்கிறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரியே.
இங்க வா, எந்த ஊரு? வா அப்படியா.
அது எதுக்கு உங்களுக்கு?
கேட்டா கேட்ட கேள்வி மட்டும் பதில் சொல்றா விளக்கண்ண என்ன?
ஏய் ஏய் விட்றா மச்சி விட்றா, இன்னொரு தடவை ஒன்று இங்கிட்டு பார்க்கவே கூடாது.
ஆ
பா.
போட சிம்மக்கல்ல வச்சு வெட்டுவான்.
அவங்களாம் வந்தாங்க, இடித்தாங்க, எதுக்கு அடித்தாங்கன்னே தெரில.
என்ன வேணா அவ்வளோ பெரிய ஆள்லாம் என்ன? இப்படி தான் போன மாதம் ஒருத்தன்ட்டு 5000 ரூபா வாங்கி அவன் தரலன்னொன்னே அவனே போட்டு 5 நாள் ரிமாண்டு வந்துன்னே இருந்தேன். சரி ஐயோ ஒரு புளி பொண்ணு மாட்டிக்குது என்னன்னு பார்த்துட்டு வந்துடு. ஒரு 50 ரூபா கூலி போகணும்.
என்கிட்ட 50 ரூபாலாம் இல்லை.
குடுன்னு சொல்ல எடுன்னு.
என்கிட்ட இல்லைன்னு சொல்கிறேன்ல.
எட்ரா
ஏய் என்கிட்ட இல்லை.
அடிங்க எட்ரா எடு. நீ நம்மளாண்டே அவதாரம் விட்டுன்னு இருக்கல, எந்திரி கிளம்பு. உன்னை இந்த ஏரியாலே பார்க்கணும் போட்டாங்கிட்டு.
ஏய் வெற்றி, நீ என்னடா இங்க?
டேய் அசோக்கு, இன்னைக்கு தாண்டா மொதல் தடவை வரேன் காலேஜுக்கு. வந்ததுலேருந்து போகிற வரவெல்லாம் அடிக்கிறான்.
நீ என்னடா பார்க்க எப்படி இருக்க? பழ மாதிரி இப்படி இருந்தா எல்லாரும் இப்படி தான்டா பண்ணுவாங்க. இங்க எல்லாத்தையும் பாரு எப்படி இருக்காங்கன்னு. அதே மாதிரி நீயும் மாறிக்கடா, அதான்டா உனக்கு நல்லது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன், சரியா? புரிஞ்சுக்கடா.
நான் எப்படா மாறுறது? ஏன்டா என்னை மாற சொல்கிறீங்க? இதை பற்றி போய் மொதல் அப்பாட்ட பேசணும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பார்த்துக்கிடலாம். ஆ, நம்மகிட்ட வந்துட்டு நடக்காமல் இருக்குமாண்ணே, அதெல்லாம் பார்த்துக்கிடலாண்ணே. என்ன நான் கூப்பிடுறேன். ஏய், என்னடா வேலை பார்க்குற? இந்த 4 செங்கக்கல்லை தூக்குறதுக்காக தான் உன்னை சாப்பாடும் போட்டு வேலைக்கு வர வச்சிருக்கோமா? ஒழுங்கா 8 செங்கக்கல்லை ஒரே நடையில தூக்குறதா இருந்தா நீ நாளையில இருந்து வேலைக்கு வரலாம், புரியுதா?
சரிங்க, இனிமேல் நடக்காதியா, மன்னிச்சிருங்கய்யா.
போ,
ஐயா ஐயா ஐயா, ஒன்று உங்கள்கிட்ட கேட்கணும் ஐயா.
சொல்லி தொலையா.
ஐயா, என் பையன் 12வது முடிச்சுட்டு மேல்படி படிக்கிறாயா. இப்போ நீங்கள் கொடுக்குற சம்பளத்துலேருந்து ஒரு 50 ரூபா சேர்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குங்கய்யா.
இப்படியே போட்டனா நீ பார்க்குற வேலைக்கு 50 ரூபா சேர்த்து வேற தரணுமா? ஏலே முத்து, இங்க வாடா.
அண்ணே அண்ணே சொல்லுங்கண்ணே.
இவன் இன்னைக்கு மதியானம் சாப்பிடவே கூடாது.
ஆ சரிங்கண்ணே.
இவனுக்கு தண்ணியா இருந்தாலும் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் தரணும்.
ஆ ஆகட்டும்ண்ணே.
அந்த தெரியுது பாரு 2000 செங்கல், அந்த செங்கலை ஏத்தாம இவன் இன்னைக்கு வீட்டுக்கும் போகக்கூடாது, நாளைக்கு வேலைக்கும் வரக்கூடாது.
ஆ சரிங்கண்ணே, நீங்கள் போங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேண்ணே. எந்திரிண்ணே. ஏண்ணே இப்படிலாம் பண்ணுறிய? அவரை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. சரிண்ணே போனேன், வேலையை பாருண்ணே, போனேன்.
சரியா.
ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்குது? நல்லவனாக இருந்தால் யாருக்குமே பிடிக்காதா? ஏன் எங்களை அடிமைத்தனமாக நடத்துறீங்க, கஷ்டப்படுத்துறீங்க? அப்படி மாறினா தான் இங்கே எல்லாமே மாறும்னா மாறுறேன், கெட்டவனா மாறுறேன். முடிஞ்சா வாங்கடா.
ஏய் மச்சான், இவனை எங்கேயோ பார்த்துருக்கோம்டா.
டேய் ஆமாடா, இவன்டா.
என்ன இன்னுமா தெரியல?
தெரில.
என்னடா மூஞ்சி இது, முள்ள வெட்டி சாத்தனம் இது.
அடிங்க கொய்யா. டேய் என்னடா பாக்குற, போடுறா அவனை.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அட பாவி.
போடுறா அவனை. ஏய், இனிமே இங்கே உன்னை பார்க்கவே கூடாது, அப்படியே ஓடி போயிரு.
சரிண்ணே.
அண்ணே என் நண்பன் இருக்கேன், பார்த்துட்டு போயிடுவோம் வாங்க. வரத வந்துட்டீங்க, ஒரு கை போட்டு போங்க.
நமக்கு இந்த பழக்கம்லாம் இல்லை தம்பி.
பழக்கம் இல்லைன்னா பழகிக்குங்க.
ஏய் இங்கே வாடா. நீ என்ன அன்னைக்கு 50 ரூபாய்க்கு என்கிட்ட வம்புழுத்துவேன்.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
என்ன இன்னைக்கு நீ 50 ரூபா குடா.
அடி போடா, என்கிட்ட அடி வச்சு சாயாம மனுஷிக்கிட்டல.
கெட்டவனா மாறினா தான் இங்கே எல்லா மரியாதையும் மதிப்பு வரும் போல.
டேய் வெற்றி,
டே அசோக்கு,
இதா இருக்கேன்டா. என்னடா எப்படி இருக்க?
எப்படி இருக்கேன்?
போதையில இருக்கிற மாதிரி இருக்கேடா.
ஆமாம் அப்படித்தான்.
சரி வாடா, வாட்டி ஒரு எடுத்து பார்த்துட்டு வருவோம்.
அவனை வேற பார்க்கணுமா?
ஆமாடா வாடா.
ஏ வாத்தி.
உள்ள வாங்கடா. குடிச்சிருக்கீங்களாடா?
ஆமாம்.
நீ செங்கதுக்குரம் செய்த கண்ணை தானே நீ? கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா? இப்படி குடிச்சு தெரியுறீங்க. நீ உங்க அப்பனா மாதிரி செங்கதுக்கி பிழைக்க வேண்டியதானே? இங்கே வந்து என் உசுரை வாங்குறாங்க. என் கண்ணு நினைக்கிறீங்க, வெளியே போங்கடா.
ஏ அதை பற்றி நீ எல்லாம் பேசக்கூடாது. டேய் அசோக்கு, அந்த வார்த்தை ஏதாவது செஞ்சே ஆகணும்டா.
ஆமாடா, எல்லாத்துக்கு முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாரா. நம்ம யாருன்னு காட்டணும்டா அவருக்கு.
சரி, நாளைக்கு பார்க்கலாம் பசங்களா.
டேய் அசோக், பாருடா அந்த வெற்றி வராருடா.
டேய் புரியா அந்த.
ஏய் வாடா வெற்றி, வேமா வாடா.
ஏய், என்ன பண்றீங்க?
ஏய் வெற்றி வாடா, வேமா
ஏ வாத்தி மாட்டினியா என்கிட்ட?
வேணாம், விட்டு தப்பு பண்றீங்க.
வாடா. டேய் வெற்றி, என்னடா பண்ணி வச்சிருக்க?
நீ தானடா கொல்ல சொன்ன.
ஏய் நான் கொல்ல சொன்னேடா, அடிக்கதான்டா சொன்னேன்.
ஏய் யாரா?
ஏய், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லடா, நீ ஆளை விட்றா.
ஏ துரோகி! ஏய் வாத்தி, என்னடா என்னடா ஆச்சு? இந்திரா.
ஏய், என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு கொலையை பண்ணிட்டு வந்து நீ மாட்டு தைரியமா உட்காந்துருப்ப. அதை நாங்க பார்த்துருக்கனே. வாடா. ஏய்
எல்லாருக்கும் வணக்கம். உட்காருங்க. குற்றவாளி வெற்றி அழைச்சிட்டு வாங்க.
ஐயா வெற்றி, ஐயா வெற்றி, என்னய்யா இவங்க என்னென்னமோ சொல்றாங்க, இதெல்லாம் உண்மையாயா?
வாடா.
ஐயா என் மகன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாயா.
ஏ ஆமாப்பா, அவன் ரொம்ப ஓகேயா. ஏய் நீ வாடா.
ஐயா வெற்றி சொல்லியா, நீ எந்த தப்பும் பண்ணலன்னு. வெற்றி
வெற்றி, அந்த ஆசிரியர் நீ கொண்டது உண்மையாப்பா?
ஆமாய்யா, நான் தான் கொலை பண்ணேன்.
குற்றவாளியே தனது குற்றத்தை ஒத்துக்கொண்டார். எனவே அவருக்கு இந்த கோர்ட் மரண தண்டனை வழங்குகிறது.
ஐயா என் மகன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். வெற்றி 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 வெற்றி.
அப்பா, என்னப்பா ஆச்சு?
ஏய்
அப்பா,
ஏய் நீ எங்கப்பா போற? ஏப்பா யோகி மாதிரி வாப்பா. ஏய் ஐயா, ஐயா, இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தூக்கு.
சொல்லுப்பா. ஆமா, மறந்தே போயிட்டேன். நல்ல வேலைடா, ஞாபகப்படுத்தி விட்டேன். போய் அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வா அவனை. அப்படியே போ, வேமா போ.
ஆ சரிங்கய்யா. ஏய் வாடா. ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏய் மெல்ல வாடா, வாடா வாடா.
அதிகாரி கூப்பிட்டா வர முடியாதா?
வரமாட்டேறாங்கயா.
என்ன உனக்கு கொலையை பண்ணிட்டு அப்படி தைரியமா? என்னடா வயசு உனக்கு கொலை பண்ணியிருக்க?
20.
20 வயசுல உனக்கு கொலை. சரி, மரண தண்டனை வாங்க போற, எது கடைசி ஆசை இருக்கா?
ஆமா, என் அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியணும்.
சொல்ல கஷ்டமா இருக்குப்பா. அன்னைக்கு கோர்ட் வாசல்லே உங்க அப்பா இறந்து போயிட்டாருப்பா.
அப்பா, அப்பா, என்னாலதான்.
ஏய் ஏய்
டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. முடிச்சுடு முடிச்சுடு.
பார்த்தீர்களா மாணவர்களே, இந்த சமூகம் ஒருவனை எப்படி வேண்டுமென்றால் மாற்றிவிடும். ஒருவன் நல்ல வழியை அல்லது தீய வழியை தேர்வு செய்வது அவரவர் கையில்தான் உள்ளது. அதிக மாணவர்கள் நல்ல வழியை விட தீய வழியை தான் தேர்வு செய்கின்றனர். இதுவே அவர்களை கொடூர செயல்கள், பெண்கள் பாலியல் கொடூர கொலைகள், திருட்டு போன்ற தவறான வேலைகளை செய்கின்றார்கள். இறுதியில் வெற்றியை போன்று மரண தண்டனைக்கு ஆளாகிறார்கள். வாழ்க்கையை வாழாமலே அழித்து விடுகிறார்கள். அதனால் நாங்கள் உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம், இந்த நாடகத்தை நாடகமாக பார்க்காமல் உங்கள் வாழ்வில் ஒரு பாடமாக கருதி இனி சமூகத்தை மாற்ற நினைக்காமல் உங்களை முதலில் மாற்றுங்கள், சமூகம் மாறும் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி.